இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு ஒன்றும் இல்லை, ரெண்டு விஷயம் ஓடிட்டுருக்கு. ஒய்ஃபை விட்டுட்டு மற்ற பொண்ணுங்க கூட பேசுகிறத பற்றி. நான் பேரெல்லாம் சொல்ல மென்ஷன் பண்ண விரும்பலை. ஆனால் இப்போ எனக்கு இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னால் ஒரு நியூஸ் என்னோடய ஃப்ரெண்டோட இதுலேருந்து எனக்கு வந்துச்சு. இப்போது நிறைய பேர் லிவிங்கில் இருக்காங்க, ஒய்ஃபை விட்டுட்டு இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி ஊர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நியூஸ் வந்ததுக்கு பிறகு ரொம்ப அலர்ட் ஆகிட்டாங்க. முன்னாலெல்லாம் வெளியில் போவாங்க, செல்ஃபி எடுப்பாங்க, ஊர் சுற்றுவாங்க. இப்போ எவனும் செல்ஃபி எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா பயம், நம்ம விட்டால் அவன் நம்மளை அடிப்பாங்கிற பயம் வந்துருச்சு. பரவாயில்ல, இந்த பொண்ணுங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர்றாங்க. ஆனால் அதுக்கு உள்ளே போனனால தான் இப்படி வெளியில் வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்திருக்கு. பட் அந்த மாதிரி போக வேண்டாம். ஆனால் இனி இந்த ஊர் சுற்றுறது இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இனி கொஞ்சம் பயப்படுவாங்க.